அவர் 21 வயசுலேருந்து இங்கே வேலை பார்த்துட்ருக்கிறாரு. இது வரைக்கும் எந்த புகாரும் வரல. இப்போ சட்டுன்னு ஒரு ஆண் மகனை நம்ம குற்றம் சொல்ல முடியாது இல்லையா?
இல்ல இல்ல, ஆண் மகனை கூட
மேலே நல்லா பார்த்துட்டு இருந்தது அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறது இப்போ அப்படி தான் இருக்குது எனக்கு இல்லையா?
அது வந்து பெண் காவலர் வந்து.
ஒரு புகாரோ இல்லை அவருடைய ஒர்க்கில் டிசிப்ளின் இல்லை எதுவுமே வரல. இந்த இதில் ஒரு புது புது பிள்ளைகிட்ட அப்படி நடந்துக்கிறான்னு சொல்லும்போது நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. அதனால் யாரை நம்புறதுனே தெரில. இனி வந்து அரசு எல்லா பெண்கள் குழந்தைகள் இல்லத்தில் வந்து அது தொண்டு நிறுவனம் நடத்துகிற இல்லமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய அரசு இல்லங்களிலும் பெண் காவலர்களை நியமிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். இல்லை உள்ளே யாரும் போக முடியாது. வேறு யாரும் ஆகலை.
வேற வேற
அந்த பிள்ளைங்க வேறு யாருமே எல்லாத்துட்டையும் என்கொயரி பண்ணியாச்சு. 128 பிள்ளைங்கள்ட்டையுமே கேட்டாச்சு, 129 பிள்ளைங்கள்ட்டையும் கேட்டாச்சு. இந்த பிள்ளை அது மாதிரி கரெக்டாக அடையாளம் காமிச்சிட்டா. அந்த பிள்ளை வந்து தைரியமாக இதை ஃபேஸ் பண்ணதுனால இன்றைக்கி அந்த காலில் வலியோடு முடிஞ்சு போச்சு.
இப்போ அவங்க நலமா இருக்காங்க.
ஆமாம், காலில் ஆப்ரேஷன் முடிஞ்சு நல்லா இருக்காங்க. கண் விழிச்சிட்டாங்க, மயக்கம் தெளிஞ்சு நல்லா இருக்காங்க. தைரியமான பொண்ணு.
இப்போ இந்த
இல்லை, இது வரைக்கும் ஒரு நிகழ்வு கூட நடந்தில்லைங்க. இதுதான் முதல் நிகழ்வாக நடந்திருக்கு. அங்கே உள்ள ஊழியர்களாலே நடந்தது வந்து இது முதல் நிகழ்வு. அதனால் பிள்ளைங்க தைரியமாக வரலாங்க, தங்க வைக்கலாம், அரசு இல்லத்தில் தங்க வச்சு படிக்க வைக்கலாம். ஏன்னா அந்த வசதி இல்லாதவங்க, இவன் ஒரு வந்து சிங்கிள் பேரண்ட் அந்த மதர், அதனால தான் நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த தாயும் சொன்னாங்க வெளியே வராமல் பார்த்துக்கோங்க நாங்கள். அப்புறம் வேறு ஒரு ஹோமில் என் பிள்ளைய போட்டுக்கிறேன்னு இருக்காங்க. வேறு ஒரு அரசு இல்லத்தில் மாற்றிக்கிறோம் அந்த பிள்ளை.